நீங்கள் எப்போதாவது யோசித்ததுண்டா, நீங்கள் தேடும் பணத்தை பெறுவதற்கான மிகப்பெரிய ரகசியம் என்னவென்று? அது ஒரு மாயமோ திடீரென நடக்கும் அற்புதமோ அல்ல. அது அளவற்ற ஆற்றல் கொண்ட வெளிப்படுத்துதல் என்ற சக்தி. இது நமது மனதின் ஆழத்திலிருந்து நேரடியாக பிரபஞ்சத்தின் ஆற்றலுடன் இணைக்கும் ஒரு ரகசிய அறிவியல். ஆனால் இது ஒரு சுலபமான வழி அல்ல. இதற்கு பொறுமை, நம்பிக்கை மற்றும் ஆழ்ந்த புரிதல் தேவை. இன்று நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தின் திறவுகோலை தருகிறேன். அது பணம் அளவை மட்டும் அழிக்காது, மாறாக உங்கள் முழு வாழ்க்கையையும் வளம், அமைதி மற்றும் மனநிறைவால் நிரப்பும். பரமஹம்ச யோகானந்தரின் போதனைகளால் ஈர்க்கப்பட்டு நாம் இந்த பயணத்தை தொடங்குவோம். இது உங்கள் சொந்த ஆற்றலை உணரச் செய்து உங்களுக்குள் மறைந்திருக்கும் சக்தியை எழுப்பும். நீங்கள் நினைக்கலாம், உண்மையிலேயே நமது விருப்பத்தின் மூலம் பணத்தை ஈர்க்க முடியுமா? நமது வாழ்க்கையில் செல்வத்தை வாரி வழங்கும் அந்த பிரபஞ்ச விதியை புரிந்து கொள்ள முடியுமா? ஆம், முடியும். ஆனால் இது நமது மனதின் ஆசைகளை கட்டுப்படுத்தி முழுமையான அர்ப்பணிப்பு மற்றும் உண்மையான நம்பிக்கையுடன் நமது உணர்வை ஒருமுகப்படுத்தும் போது மட்டுமே சாத்தியமாகும். பரமஹம்ச யோகானந்தர் கூறினார், மனிதனுக்குள் இருக்கும் ஆற்றல் அவனை அவனது கற்பனைக்கும் அப்பாற்பட்டதாக மாற்றும். பணம் என்பது ஒரு விளைவு மட்டுமே. உண்மையான வெளிப்படுத்துதல் என்பது நமது கனவுகளை நிஜமாக்க நாம் கற்றுக்கொள்ளும் வாழ்க்கை. ஆனால் இந்த பாதை பெரும்பாலும் சிரமங்கள் நிறைந்ததாக இருக்கும். இந்த இடத்தில்தான் மக்கள் உடைந்து போகிறார்கள், தோல்வியை ஒப்புக்கொள்கிறார்கள். ஆனால் நீங்கள் அந்த தோல்வியின் எல்லையை கடந்துவிட்டால் உங்களுக்கு ஒரு புதிய உலகம் திறக்கும். அங்கே உங்கள் கனவுகள் வெறும் கனவுகளாக இருப்பதில்லை, அவை உங்கள் நிஜமாக மாறுகின்றன. இன்று நாம் பரமஹம்ச யோகானந்தரின் போதனைகளில் ஆழமாக பொதிந்துள்ள வெளிப்படுத்துதலின் அந்த சக்தியை புரிந்து கொள்வோம். இது மனிதனை அவனுக்குள் இருக்கும் தெய்வீக ஆற்றலுடன் இணைக்கும் சக்தி. நாம் நமக்குள் அந்த ஆற்றலை அடையாளம் காணும்போது பணத்தின் மூலத்துடன் நாம் இணைவது மட்டுமல்லாமல் நமது வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் முன்னேற முடியும். நினைவில் வையுங்கள், மனதின் எண்ணங்களே நமது செயல்களின் தொடக்கம். உங்கள் மனம் எந்த சந்தேகமும் இல்லாமல் பணத்தின் மீது கவனம் செலுத்தும்போது பிரபஞ்சம் அதன் மிகப்பெரிய ஆற்றலால் உங்களை நிரப்புகிறது. ஆனால் இந்த செயல்பாட்டில் ஒரு பெரிய அத்தியாயம் இருக்கிறது: பொறுமையும் உண்மையான மனதுடன் கூடிய நம்பிக்கையும். பரமஹம்ச யோகானந்தர் கூறினார், உங்கள் எண்ணங்களின் சக்தி அவ்வளவு வலிமையானது, அது உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்ற முடியும். ஆனால் நீங்கள் அந்த சக்தியை அடையாளம் கண்டு அதை இயக்க வேண்டும். இது வெறும் அறிவை பற்றியது அல்ல, அனுபவத்தை பற்றியது. நீங்கள் இதை அனுபவிக்கும் போதுதான் வெளிப்படுத்துதலின் உண்மையான சக்தி என்னவென்று புரிந்து கொள்ள முடியும்.
வெறுமனே நினைப்பது போதுமா? மனதில் ஆசைப்படுவது மட்டும் நமக்கு வெற்றியை தருமா? முற்றிலும் இல்லை. இது வெறும் முதல் படி மட்டுமே. அதன் பிறகு வருவது தியானமும் மன தூய்மையும். நாம் நமது மனதை சுத்தம் செய்து அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் விலக்கும்போது அந்த ஆற்றல் நமக்குள்ளே தூய வடிவத்தில் பாயத் தொடங்குகிறது. பரமஹம்ச யோகானந்தர் எப்போதும் கூறியிருக்கிறார், ஆன்ம அமைதி இல்லாமல் வெளிப்படுத்துதல் சாத்தியமில்லை. நீங்கள் உங்கள் மனதையும் ஆன்மாவையும் எவ்வளவு ஆழமாக இணைக்கிறீர்களோ அவ்வளவு வலிமையாக உங்கள் வெளிப்படுத்துதலின் சக்தி இருக்கும்.
எனவே இந்த உரையின் அடுத்த பகுதியில் நாம் நமது உள்சக்தியை எப்படி எழுப்புவது, நமது மனதின் சக்திகளை எப்படி கட்டுப்படுத்துவது மற்றும் பணத்தின் ஆற்றலை நமது வாழ்க்கையில் எப்படி ஈர்ப்பது என்று தெரிந்து கொள்வோம். இந்த செயல்பாட்டில் மற்றொரு முக்கியமான விஷயம் தியானம். தியானத்தின் மூலம் நாம் நமது எண்ணங்களை கட்டுப்படுத்துகிறோம், நமது துணை மனதின் ஆழத்தை அடைகிறோம், அங்கிருந்து நேர்மறை ஆற்றலை வெளிப்படுத்துகிறோம். பரமஹம்ச யோகானந்தரின் கூற்றுப்படி இது நமது வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் பாதிக்கும் ஒரு சாதனை. நாம் தியானம் செய்யும்போது நமது மனம் தெளிவாகிறது, நாம் பிரபஞ்சத்தின் ஆற்றலுடன் ஒன்றிவிடுகிறோம், மேலும் வெளிப்படுத்துதலுக்கான பாதை திறக்கிறது. அதனால் நீங்கள் உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கையில் பணத்தையும் செல்வத்தையும் கொண்டு வர விரும்பினால் தியானத்தை உங்கள் தினசரி வழக்கத்தில் சேர்த்துக்கொள்வது கட்டாயம். இது ஒரு மந்திரம் அல்ல, அறிவியல். பரமஹம்ச யோகானந்தர் தனது அனுபவம் மற்றும் ஆழ்ந்த சாதனையிலிருந்து கூறிய அறிவியல். இப்போது யோசித்துப் பாருங்கள், நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் மனதை கட்டுப்படுத்தி தியானத்தின் மூலம் உங்கள் ஆற்றலை ஒருமுகப்படுத்த தொடங்கினால் என்னாகும்? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒருபோதும் கற்பனை செய்யாத அளவுக்கு பணமழை பொழியும் என்பதை உங்களால் கற்பனை செய்ய முடியுமா? ஆனால் இது நீங்கள் நம்பிக்கையுடன் இந்த செயல்பாட்டை ஏற்றுக்கொள்ளும்போது, உங்கள் மனதில் நேர்மறை ஆற்றலை தக்க வைத்து தொடர்ந்து பயிற்சி செய்யும்போது மட்டுமே சாத்தியமாகும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பரமஹம்ச யோகானந்தரின் இந்த போதனைகள் வெளிப்படுத்துதலின் உண்மையான அர்த்தம் நமது உள் ஆற்றலை புரிந்து கொள்வது, அதை எழுப்புவது மற்றும் அதை நமது வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் பயன்படுத்துவது என்று நமக்கு கற்றுத்தருகின்றன. இந்த முதல் பகுதி முடிவதற்கு முன் நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். பரமஹம்ச யோகானந்தரின் போதனைகளில் மறைந்திருக்கும் அந்த மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டுவர நீங்கள் தயாரா? உங்கள் உள்சக்தியை அடையாளம் கண்டு அதை சரியான திசையில் செலுத்த நீங்கள் தயாரா? உங்கள் பதில் ஆம் என்றால் அடுத்த பகுதியில் நாம் அந்த ஆழத்திற்குள் செல்வோம். அங்கிருந்து உங்கள் வெளிப்படுத்துதலின் சக்தி இன்னும் வலிமையடையும். உங்கள் எண்ணங்களை எப்படி ஒருமுகப்படுத்துவதன் மூலம் உங்களுக்கு அளவற்ற வெற்றியையும் அமைதியையும் வழங்கும் பணத்தின் ஆற்றலை உங்கள் வாழ்க்கையில் ஈர்க்க முடியும் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம்.
இப்போது கேள்வி என்னவென்றால், இந்த ஆற்றலை எப்படி கட்டுப்படுத்துவது? இதன் பதில் தியானம். தியானம் என்பது நமது உணர்வின் அந்த நிலையை அடையும் ஒரு வழி, அங்கு நமது எண்ணங்களின் சக்தி பிரபஞ்ச ஆற்றலாக மாறுகிறது. பரமஹம்ச யோகானந்தர் தியானத்தை ஆன்மாவின் மொழி என்று அழைத்துள்ளார். இது நமக்குள்ளே இருக்கும் தெய்வீகத்துடன் நாம் இணைக்கப்படும் ஒரு வழி. தியானத்தின் போது உங்கள் எண்ணங்கள் ஸ்திரமாகின்றன, உங்கள் மனதின் இரைச்சல் முடிவுக்கு வருகிறது. மேலும் நீங்கள் அந்த அமைதிக்குள் நுழைகிறீர்கள். அங்கு பிரபஞ்ச ஆற்றலில் ஓட்டத்தை உணர முடியும். இதுதான் உங்கள் வெளிப்படுத்துதல் சக்தி உச்ச நிலையில் இருக்கும் இடம். தினசரி தியானம் உங்கள் மனதை சுத்தமாகவும் ஒருமுகப்படுத்தவும் சக்தி வாய்ந்ததாகவும் ஆக்குகிறது.
உங்கள் கற்பனைகள் நிஜமாக மாறத் தொடங்குகின்றன. ஏனென்றால் உங்கள் உணர்வு உயர்ந்த நிலையை அடைகிறது. மேலும் பரமஹம்ச யோகானந்தர் வெளிப்படுத்துதலின் உண்மையான ரகசியம் நன்றி உணர்வில் உள்ளது என்றும் கூறியுள்ளார். உங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லாவற்றிற்கும் நீங்கள் நன்றி கூறும்போது உங்கள் ஆற்றல் ஒரு உயர்ந்த அதிர்வெண்ணை அடைகிறது. நன்றி உணர்வு உங்கள் மனதின் எதிர்மறை தூண்டுதல்களை அழித்து நேர்மறை ஆற்றலை ஊக்குவிக்கிறது. இது வெளிப்படுத்துதலை இன்னும் வலிமையாக்கும் ஒரு சக்தி. எனவே உங்கள் மனதில் நன்றி உணர்வை வளர்த்துக் கொள்வது அவசியம். இது ஒரு வகையான ஆன்மீக முதலீடு. அது உங்களை பிரபஞ்சத்தின் கருணையால் நிரப்பி உங்கள் கனவுகளை நிஜமாக்க உதவுகிறது. தெளிவான எண்ணங்கள் மற்றும் பொறுமை. அடுத்தபடி தெளிவு. உங்கள் கனவுகள் மற்றும் இலக்குகளை தெளிவாக புரிந்து கொள்வது, அவற்றை மனதளவில் மீண்டும் மீண்டும் பார்ப்பது மற்றும் உணர்வது. உங்கள் நோக்கத்தை நீங்கள் முழுமையாக தெளிவுபடுத்தும் போது உங்கள் மனம் நேர்மறை ஆற்றலால் நிரம்பி வழிகிறது. மேலும் அந்த ஆற்றலை அது பிரபஞ்சத்திற்கு அனுப்புகிறது. பரமஹம்ச யோகானந்தர் இதை மனநிலையின் சக்தி என்று அழைத்துள்ளார். உங்கள் மனநிலைதான் உங்கள் வெளி உலகத்தின் பிரதிபலிப்பு. எனவே உங்கள் எண்ணங்களில் நீங்கள் எவ்வளவு தெளிவையும் சக்தியையும் கொண்டு வருகிறீர்களோ அவ்வளவு வேகமாகவும் பயனுள்ளதாகவும் உங்கள் வெளிப்படுத்துதல் இருக்கும். இந்த செயல்பாட்டில் உங்கள் கற்பனைகளை உயிர்ப்பிக்கவும். அவற்றை வெறுமனே நினைப்பதுடன் இருத்தாமல் உணர்ந்து பார்க்க தொடங்குங்கள். நீங்கள் ஏற்கனவே அதை அடைந்துவிட்டது போல அதை உங்கள் இதயத்தில் உள்வாங்குங்கள். இந்த ஆற்றல் உங்கள் முழு இருப்புக்கும் ஒரு புதிய திசையை தரும். இன்னொரு முக்கியமான அம்சம் பொறுமை. பலமுறை நமது ஆசைகள் உடனடியாக நிறைவேற வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். ஆனால் பிரபஞ்சம் அதன் சொந்த வேகத்தில் இயங்குகிறது. பரமஹம்ச யோகானந்தர், பொறுமைதான் உங்களை விரக்தியிலிருந்து காக்கும் திறவுகோல், இறுதியில் அது வெற்றியை நோக்கி வழிநடத்தும் என்று விளக்கினார். உங்கள் வெளிப்படுத்துதல் பயணத்தில் பலமுறை எதுவுமே நடக்கவில்லை என்று தோன்றும். ஆனால் இது ஒரு சோதனை மட்டுமே.
நீங்கள் பொறுமையுடனும் உங்கள் ஆற்றலை தக்க வைத்துக் கொள்ளும்போது பிரபஞ்சம் நிச்சயம் உங்கள் முயற்சிக்கு பலனை தரும். எனவே ஒருபோதும் கைவிட்டு விடாதீர்கள். நீங்கள் கடினமான சூழ்நிலைகளிலும் உங்கள் நம்பிக்கையையும் முயற்சியையும் கைவிடாதபோதுதான் உங்கள் உண்மையான சக்தி வெளிப்படுகிறது. ஆன்மீக வெற்றி. இப்போது ஒரு ஆழமான விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். வெளிப்படுத்துதல் என்பது வெளிப்புற பணம் மற்றும் செல்வத்துடன் மட்டும் நின்றுவிடுவதில்லை. பரமஹம்ச யோகானந்தரின் போதனைகளின்படி உண்மையான வளம் என்பது உங்கள் மனம், உடல் மற்றும் ஆன்மாவை சமநிலைப்படுத்துவதாகும். நீங்கள் பணத்தை வெளிப்படுத்தும் போது உங்களுக்குள் இருக்கும் ஆற்றல் அவ்வளவு வலிமையாகிறது. இதனால் நீங்கள் ஆரோக்கியம், உறவுகள் அல்லது மன அமைதி என வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் வெற்றி அடைகிறீர்கள். எனவே பணம் என்பது வெறும் ஆரம்பம். உண்மையான வெற்றி உங்கள் ஆன்மீக வளம்தான். இந்த வளத்தை பெற உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் உள் உலகம் உங்கள் வெளி உலகத்தின் கண்ணாடி. கடைசியாக நான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை சொல்ல விரும்புகிறேன். வெளிப்படுத்துதல் செயல்பாட்டில் உங்கள் ஆன்மீக தொடர்பு மிக முக்கியமானது.
நீங்கள் உங்கள் உயர்ந்த சுயத்துடன் இணையும் போது, பிரபஞ்ச ஆற்றலின் மூலமாக இருக்கும் உங்கள் ஆன்மாவின் வடிவத்தை அடையாளம் காணும்போதுதான் உங்கள் வெளிப்படுத்துதல் சக்தி முழுமையடைகிறது. பரமஹம்ச யோகானந்தர் இதை கடவுளுடன் ஒன்றிணைதல் என்று கூறியுள்ளார். இந்த நிலை தியானம் மற்றும் சுய பரிசோதனை மூலம் மட்டுமே அடைய முடியும். நீங்கள் இந்த நிலையை அடையும் போது உங்கள் விருப்பங்கள் இயற்கையாகவே நிறைவேறத் தொடங்குகின்றன. ஏனென்றால் நீங்கள் பிரபஞ்சத்தின் அந்த எல்லையற்ற நீரோட்டத்தில் ஒரு பகுதியாகிவிடுகிறீர்கள். அந்த நீரோட்டம் தொடர்ந்து படைப்பை இயக்கி வருகிறது. உங்கள் முன் ஒரு தேர்வு உள்ளது. இன்றிலிருந்து உங்கள் மனதின், நம்பிக்கையின் மற்றும் தியானத்தின் சக்தியை எழுப்பி உங்கள் வெளிப்படுத்துதல் பயணத்தை தொடங்கப் போகிறீர்களா? பரமஹம்ச யோகானந்தரின் போதனைகளை ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை பணம், வளம் மற்றும் ஆன்மீக அமைதியால் நிரப்ப விரும்புகிறீர்களா? ஆம் என்றால் இந்த அறிவை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தவும் தொடர்ந்து பயிற்சி செய்யவும் பொறுமையாகவும் இருங்கள். வெளிப்படுத்துதல் என்பது ஒரு மேஜிக் அல்ல. அது உங்கள் சொந்த ஆன்மாவின் ஆழமான சக்தி. அது விழித்தெழுவதற்காக காத்திருக்கிறது. இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். அப்போதுதான் நாங்கள் உங்களுக்கு இதுபோன்று ஆழமான, சக்தி வாய்ந்த மற்றும் வாழ்க்கையை மாற்றும் வீடியோக்களை வழங்க முடியும். நீங்கள் வெளிப்படுத்துதலின் எந்த செயல்முறையை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தப் போகிறீர்கள் என்பதை உங்கள் கருத்துகளில் பகிரவும். நினைவில் வையுங்கள், உங்கள் பயணம் இப்பதான் தொடங்கியது. நான் உங்களுடன் ஒவ்வொரு அடியிலும் இருக்கிறேன். அடுத்த வீடியோவில் இந்த ரகசியத்தை இன்னும் ஆழமாக திறப்போம். அதுவரை உங்கள் ஆற்றலை நேர்மறையாக வைத்திருங்கள். உங்கள் கனவுகளை நனவாக்கிக் கொண்டே இருங்கள். ஜெய் குருஜி.
நீங்கள் பொறுமையுடனும் உங்கள் ஆற்றலை தக்க வைத்துக் கொள்ளும்போது பிரபஞ்சம் நிச்சயம் உங்கள் முயற்சிக்கு பலனை தரும். எனவே ஒருபோதும் கைவிட்டு விடாதீர்கள். நீங்கள் கடினமான சூழ்நிலைகளிலும் உங்கள் நம்பிக்கையையும் முயற்சியையும் கைவிடாத போதுதான் உங்கள் உண்மையான சக்தி வெளிப்படுகிறது. ஆன்மீக வெற்றி. இப்போது ஒரு ஆழமான விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். வெளிப்படுத்துதல் என்பது வெளிப்புற பணம் மற்றும் செல்வத்துடன் மட்டும் நின்றுவிடுவதில்லை. பரமஹம்ச யோகானந்தரின் போதனைகளின்படி உண்மையான வளம் என்பது உங்கள் மனம், உடல் மற்றும் ஆன்மாவை சமநிலைப்படுத்துவதாகும். நீங்கள் பணத்தை வெளிப்படுத்தும் போது உங்களுக்குள் இருக்கும் ஆற்றல் அவ்வளவு வலிமையாகிறது. இதனால் நீங்கள் ஆரோக்கியம், உறவுகள் அல்லது மன அமைதி என வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் வெற்றியடைகிறீர்கள். எனவே பணம் என்பது வெறும் ஆரம்பம். உண்மையான வெற்றி உங்கள் ஆன்மீக வளம்தான். இந்த வளத்தை பெற உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் உள் உலகம் உங்கள் வெளி உலகத்தின் கண்ணாடி. கடைசியாக நான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை சொல்ல விரும்புகிறேன். வெளிப்படுத்துதல் செயல்பாட்டில் உங்கள் ஆன்மீக தொடர்பு மிக முக்கியமானது. நீங்கள் உங்கள் உயர்ந்த சுயத்துடன் இணையும் போது, பிரபஞ்ச ஆற்றலின் மூலமாக இருக்கும் உங்கள் ஆன்மாவின் வடிவத்தை அடையாளம் காணும்போதுதான் உங்கள் வெளிப்படுத்துதல் சக்தி முழுமையடைகிறது.
பரமஹம்ச யோகானந்தர் இதை கடவுளுடன் ஒன்றிணைதல் என்று கூறியுள்ளார். இந்த நிலை தியானம் மற்றும் சுயப்பரிசோதனை மூலம் மட்டுமே அடைய முடியும். நீங்கள் இந்த நிலையை அடையும் போது உங்கள் விருப்பங்கள் இயற்கையாகவே நிறைவேறத் தொடங்குகின்றன. ஏனென்றால் நீங்கள் பிரபஞ்சத்தின் அந்த எல்லையற்ற நீரோட்டத்தில் ஒரு பகுதியாகிவிடுகிறீர்கள். அந்த நீரோட்டம் தொடர்ந்து படைப்பை இயக்கிவிடுகிறது. உங்கள் முன் ஒரு தேர்வு உள்ளது. இன்றிலிருந்து உங்கள் மனதின் நம்பிக்கையின் மற்றும் தியானத்தின் சக்தியை எழுப்பி உங்கள் வெளிப்படுத்துதல் பயணத்தை தொடங்கப் போகிறீர்களா? பரமஹம்ச யோகானந்தரின் போதனைகளை ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை பணம், வளம் மற்றும் ஆன்மீக அமைதியால் நிரப்ப விரும்புகிறீர்களா? ஆம் என்றால் இந்த அறிவை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தவும் தொடர்ந்து பயிற்சி செய்யவும் பொறுமையாகவும் இருங்கள். வெளிப்படுத்துதல் என்பது ஒரு மேஜிக் அல்ல. அது உங்கள் சொந்த ஆன்மாவின் ஆழமான சக்தி. அது விழித்தெழுவதற்காக காத்திருக்கிறது. இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். அப்போதுதான் நாங்கள் உங்களுக்கு இதுபோன்ற ஆழமான, சக்தி வாய்ந்த மற்றும் வாழ்க்கையை மாற்றும் வீடியோக்களை வழங்க முடியும். நீங்கள் வெளிப்படுத்துதலின் எந்த செயல்முறையை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தப் போகிறீர்கள் என்பதை உங்கள் கருத்துக்களில் பகிரவும். நினைவில் வையுங்கள், உங்கள் பயணம் இப்பத்தான் தொடங்கியது. நான் உங்களுடன் ஒவ்வொரு அடியிலும் இருக்கிறேன். அடுத்த வீடியோவில் இந்த ரகசியத்தை இன்னும் ஆழமாக திறப்போம். அதுவரை உங்கள் ஆற்றலை நேர்மறையாக வைத்திருங்கள். உங்கள் கனவுகளை நனவாக்கிக் கொண்டே இருங்கள். ஜெய் குருஜி.